அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் இன்று உங்க வாழ்க்கையிலே சில தடைகளை நீக்கி போடுகிறார். அவருக்கு பேரே தடைகளை நீக்கி போடுகிறவர். பாருங்க, மீகால ஒரு அருமையான வசனம் 2:13. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசல்களால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். அப்ப முன்னாடி போறாரு, முன்னணியில் நின்று போறாரு. அவர் என்ன பண்றாரு? முன்னாடி போய் உங்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகள், அவன் உங்களுக்கு முன்னாடி பிசாசு என்னென்ன தடையை வச்சிருக்கிறானோ நீ ஆண்டவர் சொல்றாருப்பா, நான் தடைகளை நீக்கி போடுகிறேன். அப்ப உங்க வலது கரத்தை பிடித்து நடத்துகிற கர்த்தர் என்ன பண்றாரு? உங்களுக்கு முன்னாகவே சென்று உங்க ஃபியூச்சருக்கு போய் அங்க என்னென்ன தடையெல்லாம் பிசாசு வச்சிருக்கிறானோ அந்த தடைகளை எல்லாம் நீக்கி போட்டு விட்டு உங்க பாதை அப்படியே ராஜ பாதையாக மாற்றி இப்ப என்ன பண்றாரு? உங்களுடைய வலது கரத்தை பிடித்து உங்களுடைய அந்த வெற்றி பாதையிலே நடத்துகிறார். இந்த தேவன் ரொம்ப நல்ல தேவன். நீங்க ஏசாயால படிச்சீங்கன்னா இருக்கும், நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அப்ப தடைகளை நீக்கி போட்டு விட்டு கோணலெல்லாம் செவ்வைப்படுத்திட்டு அந்த ராஜ பாதையில உங்களை நடத்துகிற நல்ல தகப்பன் இவர். ஆமென். எனவே இப்படி தடையை நான் எப்படி மேற்கொள்ள போறேன் பிரதர்? என்ன பிரதர் இவ்வளோ தடைகளா, இவ்வளோ தடைகளா? ஆண்டவர் சொன்னதன்படி என் வாழ்க்கையே இல்லை, நிறைய தடைகளா வந்துட்டு இருக்கு, எங்க குடும்பம் நிம்மதி இல்லாம இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நான் முன்னாடி போயிட்டேன், தடைகளை நீக்கிட்டேன், தடை இல்லை, நீ முன்னாடி போ, எதுவும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா அங்க தடையே இல்லை, நான் தடைகளை நீக்கி போட்டு விட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். எனவே விசுவாசத்தோடு தடைகளை நீக்கி போட்டு விட்டார், கோணல்களை செவ்வையாக்கி விட்டார். அந்த ராஜ பாதையிலே அவர் என் கரம் பிடித்து நடத்துகிறார் என்று தைரியமாய் முன்னேறுங்கள். தடை இல்லை. ஆமென். தடை இல்லை. எனவே நான் சொல்றேன், தாமதமும் இருக்காது. நீங்க முன்னாடி போயிட்டே இருங்க. தேவன் உங்களுக்கு நான் வைத்திருக்கிற ஒவ்வொரு நன்மைகளையும் அனுபவிப்பீர்கள். கோணல்கள் இனி அல்ல, செவ்வையான பாதையில் உங்களை நடத்துவார். கரம் பிடித்திருக்கிற கர்த்தர் கைவிடாதிருப்பார். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக சென்று தடைகளை நீக்கி போட்டு விட்டார். நீங்கள் ஜெய கம்பீரமாய் முன்னேறுவீர்கள். தடை இல்லாதபடியினாலே நீங்கள் வெற்றி மேல் வெற்றி அடைவீர்கள். சுதந்திரிக்க வேண்டிய காரியங்களை சுதந்திரிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.